ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. தனுஷு ராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒன்றுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பழிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். மனதார புரிஞ்சுக்கோங்க. அன்பு தனுஷ் ராசிக்கார நேயர்களே, நீங்கள் தாயை போல அன்போடு இருக்கிறவங்க. இவங்க நட்புக்கு ரொம்பவே முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க ஒரு கணமும் தயங்க மாட்டாங்க. இவங்க பொதுவாக துரு துருன்னு சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் இவங்க கொஞ்சம் கோபக்காரங்களாக கூட இருப்பாங்க. இவங்க ஒருத்தவங்க கிட்ட பழகும் போதும் சரி, அந்த நபர் படித்தவனா படிக்காதவனா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற எந்த ஒரு பாகுபாடையும் பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையுமே ஒரே மாதிரி அன்போடு பேசுவாங்க, ஒரே மாதிரி இதமாக பழகுவாங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இப்படி இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட தனுஷு ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமாக சந்தோஷமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு அழகான கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா தெரியுதுங்களா, எப்படி தெரியுது அப்படின்லாம் உங்கள் மனசில் நினைக்கிறது எனக்கு முழுமையாக புரியுதுங்க. தனுஷு ராசிக்காரங்களே, உங்கள் வாழ்க்கை இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழல்கள் எல்லாமே இனி வரக்கூடிய அழகான காலங்களில் காணாமல் காணல் நீராக மறைஞ்சு போயிருங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி அன்போடு வரப்போகிறாங்க. உங்கள் குடும்பத்தில் சுப காரியங்கள் இனி அடுக்கடுக்காக நடக்க போகுது. உங்களுடைய உடல்நிலை முழுமையாக ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு இருந்த திருமண தடைகள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு ஏற்ற சரியான அன்பான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு அழகான திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த அருமையான குழந்தை பாக்கியம் முழுமையாக கிடைக்க போகுதுங்க.
நம்ம தனுசு ராசிக்காரங்களுக்கு பலவிதமான அழகான நன்மைகள், சூப்பரான நிகழ்வுகள் நடக்க போகுது. வேலை செய்கிற இடத்துல உங்கள் மதிப்பு மரியாதை ரொம்பவே உயரும். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். பதவி உயர்வு கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு நீங்களுக்கு ஏற்ற மாதிரி வேலை தேடுறீங்களா, அந்த தரமான வேலை முழுமையாக கிடைக்கும். நிலுவையில் இருந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துருங்க. உங்கள் சேமிப்பு ரொம்பவே அதிகரிக்கும். தேவையற்ற செலவுகளை குறைப்பது ரொம்பவே நல்லதுங்க. மனதார புரிஞ்சுக்கோங்க. காதலில் இருந்த குழப்பங்கள் தெளிவாக மறைஞ்சு போகும். திருமண பேச்சு முன்னேற்றத்தோடு முடியும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே மறைஞ்சு போகுது. கணவன் மனைவி உறவு ரொம்பவே சிறப்பா இனிமையா இருக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷமான அழகான நிகழ்வுகள் நடக்க போகுதுங்க. உறவினர்களுடைய உறவு ரொம்ப வலுப்பட போகுது. வீட்டில் நல்ல செய்திகள் தேடி வரப்போகுது. மன அழுத்தம் குறைய போகுதுங்க. தன்னம்பிக்கை ரொம்ப அதிகரிக்க போகுது. ஆன்மீக எண்ணங்கள் சிந்தனைகள் முழுமையாக அதிகரிக்க போகுது. உடல் சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்க போகுது. பழைய சோர்வு நீங்க போகுது. உணவு கட்டுப்பாடு வைக்கிறது ரொம்பவுமே சிறப்புங்க, ரொம்பவுமே அவசியம். வியாழக்கிழமைகளில் சாய்பாபாவை மனதார வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கை அருமையாக சூப்பராக மாறிடும். ஓம் குருவே நமக என்ற மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் கவலைகளும் கரைஞ்சு போயிடும். உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. தனுஷ் ராசிக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள், முன்னேற்றம், மன அமைதி தரக்கூடிய அழகான மாதமாய் இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வர போறாங்க. நீண்ட நாட்களா உங்க மனசுல இருந்த மன கவலைகள் குறைய போகுது. வாழ்க்கையில புதிய நம்பிக்கை, உற்சாகம் பிறக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷமான செய்திகள், நிகழ்வுகள் வரப்போகுது. தடைப்பட்ட வேலைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க போகுதுங்க. பண வரவு மேம்பட போகுது. கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிக்க போகுது. நல்ல மனிதர்களுடைய அன்பான நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க மதிப்பு பிறரிடம் உயர போகுது. மறைந்திருந்த உங்க திறமைகள் வெளிப்பட போகுதுங்க. வேலை வியாபாரத்துல நல்ல வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. தேவையில்லாத உறவுகள் தானா விலக போறாங்க. மன உறுதி ரொம்ப அதிகரிக்க போகுது. உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. பழைய பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்க போகுது. ஆன்மீக சிந்தனை, பக்தி அதிகரிக்க போகுது. உங்களுக்கான சரியான முடிவுகளை எடுக்க தொடங்க போறீங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற வாய்ப்பு இருக்குதுங்க. வாழ்க்கையில தெளிவு, ஒளி ஏற்பட போகுது. அதிர்ஷ்டம் சிறு சிறு வழிகளில் உங்களுக்கு உதவ போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான அழகான மாற்றங்கள் எல்லாமே வரப்போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே முழுமையாக நிறைவேற போகுது. உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறாங்க. உங்கள் வாழ்க்கை அருமையான சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்க போகுது. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்க்கலாங்க. அவசர முடிவுகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. கோபமாக பேசாமல் சொற்களை கட்டுப்பாடோட இதமாக பேசி பழகிக்கோங்க.
பண விஷயங்களை திடீர் செலவுகளை குறைக்கிறது நல்லதுங்க. கடன் கொடுக்கல் வாங்கலாம் கவனத்தோடு இருந்துக்கணுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபடாதீங்க. உறவுகளில் தவறான புரிதல் வராமல் தெளிவாக அன்போடு பேசுங்க. உடல் நலத்தை அலட்சியம் செய்ய வேண்டாம். தூக்கம் குறைவாக விடாதீங்க. பழைய பிரச்சனைகளை மீண்டும் கிளற வேண்டாம். ரகசிய விஷயங்களை யார்கிட்டையும் பகிர வேண்டாம். சமூக ஊடகங்களில் தேவையில்லாத பதிவுகளை தவிர்ப்பது நல்லது. உணவு பழக்கத்தில் கட்டுப்பாடு அவசியம். நம்பிக்கை இல்லாதவர்களிடம் அதிக பழக்க வழக்கம் வேண்டாம். கையெழுத்து ஒப்பந்தங்களில் கவனமாக இருந்துக்கோங்க. வாக்குறுதிகளை எளிதாக கொடுக்காதீங்க. மனதை காயப்படுத்தும் நினைவுகளை சிக்கிக் கொள்ளாதீங்க. பொறாமை ஒப்பீடுகளை தவிர்த்தரணுங்க. பயணம் செய்யும் போது கூடுதல் கவனமாக இருந்துக்கோங்க. பெற்றோர் மூத்தவர்களின் அறிவுரையை மதிச்சுக்கோங்க. தேவையான இடங்கள்ல இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். அப்பதாங்க நீங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையிலுமே சிக்கிக்கொள்ளாமல் இருக்க முடியும். தனுசு ராசிக்காரங்களுக்கு நான்கு கிரகங்கள் இரண்டாம் இடத்துல இணையறதுனால தன யோகம் உண்டாகுது. செவ்வாய் உச்சம் பெற்று இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட் கட்டுமான துறையில நல்ல லாபம், பெரிய வருமானம் கிடைக்கும். அரசு பணி, பெரிய கான்ட்ராக்டுகள் மூலமா வருமானம் வர வாய்ப்பு இருக்கு. ஏழாம் பாவ அதிபதியான புதன் பகவான் தேவையற்ற செலவுகளை தூண்டுவாருங்க. நண்பர்களோடு ஊர் சுற்றல், ஆடம்பர பொருட்கள் வாங்குறது போன்ற விஷயங்கள்ல கவனம் தேவை. செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்புல கவனம் செலுத்தணுங்க. தனுஷு ராசிக்காரங்க சேமிப்பை தொடங்க இது ஒரு அற்புதமான சூப்பரான நேரமாக இருக்குது. சிறு சேமிப்பு திட்டங்கள், ரெகுலர் டெஸ் டெபாசிட், எஸ்ஐபி போன்றவற்றில் நீங்கள் முதலீடு செய்யலாங்க. பணத்தை சேமிக்கிறது ஒரு பெரிய சாதனைங்க. அதனால் சேமிப்பில் கவனம் செலுத்துறது ரொம்பவுமே அவசியம். ஓகேங்களா? அதே மாதிரி இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறாங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் முழுமையாக நிறைவேற போகுதுங்க. தனுஷ் ராசிக்காரங்களே, நீங்கள் இந்த காலகட்டத்தில் எதிலும் எச்சரிக்கையாக கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. வாகனங்களில் செல்லும் பொழுது கூடுதல் கவனம் தேவை. மற்றவர்கள் விவகாரங்களை தலையிடுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. பண வரத்து நன்றாக இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற போறீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறைய போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடுமையான பணிகளை செய்ய வேண்டிய சூழல் வரப்போகுது. வேலையை விட்டுட்டு கூட வேற வேலைக்கு போயிடலான்னு எண்ணம் உங்க மனசுல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் மனசை தளர விடாம உற்சாகமா இருக்க கத்துக்கோங்க. வாகனம், வீடு ஆகியவற்றால செலவுகள் ஏற்படும். அச்சப்பட வேண்டாம். குடும்பத்துல அமைதி கொஞ்சம் குறையலாம். பயப்பட வேண்டாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையும் வெளிக்காட்டாம உங்ககிட்ட இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த வருத்தங்கள் எல்லாம் நீங்கும். பெண்களுக்கு அடுத்தவர்கள் பொறுப்புகளை ஏற்காமல் தவிர்ப்பது நன்மையை தரும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள போறீங்க. கலைத்துறையினர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும். அதிகமான ஒப்பந்தங்களை கையெழுத்திடக்கூடிய சூப்பரான சூழல் உங்களுக்கு வரும். அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த பதவிகளை அடைய போறீங்க. மேல் அதிகாரிகளின் மூலமா நீங்க நினைக்கக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு பலன் கிடைக்க போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? பிடிச்ச உறவுகள் கூட பேசுறவங்களா? இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்படிப்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய கலை திறமையை வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் எவ்வளவு உழைச்சாலும் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் பலன் கிடைக்கும். மாணவர்களோட கல்வியில் முன்னேற்றம் காணக்கூடிய சூப்பரான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி மனதார வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வம்ங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. தினமும் எழுந்த உடனே காலையில் நீங்கள் சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தால் போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமாக இல்லைனாலும் கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்கள் வாழ்க்கையவே பிரகாசமாக மாற்றிடும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க, கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.